ஹலோ வணக்கங்க. நான் உங்கள் உமா பேசுகிறேன். இப்போ வந்து நான் புடவை ஓரம் அடிக்கிறேன். பழைய மிஷின் தாங்க இது, உஷா மிஷின் இது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வாங்கினதுங்க. ஃப்ரீயாக இருந்தா அப்பன்னு சொல்லிட்டு சரி இதை கற்றுக்கலான்னு சொல்லிட்டு போனேன். ஷர்ட்டு தைப்பேன், இன்ஸ்கர்ட்டு தைப்பேன், லைனிங் கொடுத்து ப்ளவுஸ் தைப்பேன். வெளியில் யாருக்கும் தைச்சி தர மாட்டேன், எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு மட்டும் தைச்சி தருவேன். அடிக்கடி நம்ம அவங்கக்கிட்ட துணியை கொடுத்துட்டு நம்ம கேட்குற டைமில் அவங்க கொடுக்க மாட்றாங்க. ஒரு முக்கியமான ஏதாவதுக்குன்னாக்கா, நான் ஃபங்க்ஷன்னாக்கா நம்ம தவிக்க வேண்டியதாக இருக்குது. இது நாம்ளே கற்றுக்கின்னு நாம்ளே தைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு வந்து இது ரொம்ப உபயோகமானது. இது என் பொண்ணுக்கு பட்டியாலா தைச்சி தருவேன் காலேஜுக்கு. அவங்க படிக்கும்போது குழந்தையிலே யூனிஃபார்ம்லாம் நான் தான் தைச்சி தருவேன். எல்லாருக்கும் முக்கியமானதுங்க. பாய்.